Hi viewers, இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்த Ditto அப்படின்ற ஒரு ரொமான்டிக் மூவியோட தமிழ் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ரொமான்டிக் மூவி அப்படின்ற ஜானரை கேட்டாலே நம்ம இந்த படத்தை ஃபஸ்ட்டு பார்க்கணுமா அப்படின்ற கேள்வி தான் வரும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் ரொமான்டிக் மூவியாக எடுத்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லவ் ஸ்டோரிக்குன்னு ஒரு செப்பரேட்டாக ஒரு படம் எடுத்தாலும் அங்கேயாவது ஏதாவது வித்தியாசமாக எடுக்கிறாங்களா? ஒரே கதையை வச்சு விதவிதமாக படம் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் அந்த எண்ணத்தோட நீங்கள் இந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா, அதாவது இந்த எக்ஸ்பிளனேஷனை கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா, உங்களோட எண்ணத்தை இந்த படம் மாற்றும் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபியூச்சரில் இருக்க ஒரு பொண்ணு பாஸ்டில் இருக்க ஒரு பையனை மீட் பண்ணுறான். அந்த பையனுக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு. அந்த பையனுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த பொண்ணு கூட இவனை சேர்த்தும் வைக்கிறான். ஆனால் அதுக்கு அடுத்து என்ன ஆச்சு அப்படின்றத ஒரு பயங்கரமான ஸ்க்ரீன் பிளேயோட இந்த கதையில் சொல்லியிருப்பாங்க. இந்த எக்ஸ்பிளனேஷனை ஃபுல்லாக கேட்டுட்டு இந்த படம் உங்களை எப்படி ஃபீல் பண்ண வச்சுச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன் அமையுது. இது உங்கள் தமிழ் எக்ஸ்பிளைன். போகலாம். ஸோ படத்தோட ஸ்டார்டிங்லேயே நம்ம படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. அவன் பேர் வந்து கிம். அவன் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். அவன் வந்து அவனோட காலேஜுக்கு போயிட்டு இருக்கான். காலேஜில் ஒரே தடபுடலாக ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலேஜோட ஃப்ரெஷர்ஸ் டே அன்னைக்கு நம்ம ஹீரோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கான். ஒன்று கவனிச்சிங்களா? மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் லவ் ஸ்டோரி. ஒருவேளை இன்ஸ்பயர்டு ஃப்ரம் ஜிவிஎம்மோ? இருக்காது இருக்காது. நம்ம ஹீரோ காலேஜ்குள்ள வந்துட்டு இருக்க அவனோட ஃப்ரெண்டு இன்னைக்கு நம்ம கிளாஸுக்கு பத்து பொண்ணுங்க வர போறாங்கடா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா இவங்க இருக்க வருஷம் நைன்டீன் நைன்டி நைன். அது மட்டும் இல்லாமல் இவங்க படிச்சுட்டு இருக்கிறது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். ஸோ அந்த வருஷத்துல காலேஜ் வருவாங்களானே சந்தேகம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சுத்தம். ஆனால் பத்து பொண்ணுங்க அவங்க கிளாஸ்க்கு வந்து ஜாயின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கான். அதுல ஒரு பொண்ணு மட்டும் நீங்க வரவே இல்லை, என்னன்னே தெரியல. அந்த பொண்ணு நம்பர் வேணா இருக்கு, நீ வேணா கால் பண்ணி அவளை வர சொல்றியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட அவன் வந்து சொல்லி நம்பரையும் கொடுக்க, நம்ம ஹீரோ ஃபோன் நம்பரை வாங்கிட்டு பக்கத்தில் இருக்க ஃபோன் பூத்துக்கு போயிட்டு அந்த பொண்ணோட நம்பரை டயல் பண்ணி கால் பண்ண ட்ரை பண்ணுறான். ஆனால் கால் வந்து போகவே இல்லை, வாய்ஸ் நோட்டுக்கு போகுது. ஹே, நீங்கள் கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னாங்க. என்னோட பேர் கிம், நீ ஏன் இன்னைக்கு காலேஜ் வரல? இன்னைக்கு ஃப்ரெஷர்ஸ் டே, செம்மையாக இருக்கும்ப்பா, உனக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம், முக்கியமாக நான் வெயிட் பண்ணுறேன், ஆடிட்டோரியம் வெளியே இருப்பேன், இதான் என் நம்பர் அப்படின்னு சொல்லி இவன் நம்பரை கொடுத்து அந்த வாய்ஸ் நோட்டை கட் பண்ணுறான். இந்த வாய்ஸ் நோட்டும் அவளுக்கு ரீச் ஆகுது. அவள் இவன் சொன்னதும் டக்குன்னு கிளம்பி காலேஜுக்கு வரா. அவள் பேர் ஹன்சோல். அவளை கிம் முதல் முறையாக பார்க்குறான். பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அந்த ஃப்ரெஷர்ஸ் ஃபங்க்ஷனை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு கனெக்ஷன் அப்படின்றது உருவாகுது. இன்றைக்கி ஒரு நாள் ஹன்சோலை கிம் அவளோட வீட்டில் விட்டுட்டு நாளைக்கு லஞ்சுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, அவளும் வந்து ஆ போகலாமே அப்படின்னு சொல்லி சொல்ல கிம்முக்கு பயங்கரமாக சந்தோஷமாயிடுது. ஸோ இந்த சந்தோஷத்தை யார்கிட்டயாவது பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு இந்த கதையெல்லாம் சொல்கிறான். அதுக்கு அடுத்து அவனோட வீட்டுக்கு போகிறான். அவன் வீட்டில் இவனுக்கு அப்பா அம்மாலாம் யாருமே கிடையாது. ஸோ இவன் வந்து ஒரு பெட் வச்சிருக்கான், ஒரு குட்டி டர்ட்டில். அதுதான் இவனுக்கு எல்லாமே. இவன் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த டர்ட்டில் கிட்ட மட்டும்தான் அதை ஷேர் பண்ணுவான். ஸோ அதுக்கிட்ட தன்னோட எமோஷன் எல்லாத்தையுமே கிம் பகிர்ந்துக்கிறான். ஸோ அதுக்கு அடுத்த நாள் இவங்க ரெண்டு பேரும் லஞ்சுக்கு போறாங்க. ஸோ லஞ்ச் முடிஞ்ச அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ கிம் என்ன நினைச்சான் அப்படின்னு சொல்லி தெரியல, டக்குன்னு ஹன்சோலை பார்த்துட்டு உன்னை எனக்கு கிஸ் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு சொல்ல அவ ஷாக் ஆகி அப்படியே இவனே பார்த்துட்டு இருக்கா. அவனுக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுது. ஐயோ நான் மன்னிச்சிருது எமோஷனில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ஓடி போயிடுறான். ஸோ அங்கேருந்து ஓடி போய் அவன் வீட்டுக்கு போயிட்டு தலையில் அடிச்சுக்கிட்டு ஐயோ என்ன பண்ணேன்னு தெரியலையே, ரெண்டு நாள் தான் வந்து பார்த்து இப்படி சொல்லிட்டேன், என்னை வச்சுப்பா நினைக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்போது இவங்க வீட்டில் ஒரு பழைய ரேடியோ இருக்கும், அவனோட ஃப்ரெண்டோட ஒரு பழைய ரேடியோ இருக்கும். ஸோ அதுலேருந்து திடீர்னு சிக்னல் வருது. ஸோ இவன் பக்கத்தில் போயிட்டு அந்த ரேடியோவோட ஹேண்டில் எடுத்து பேச ஆரம்பிக்கிறான். ஸோ அதுக்கு இன்னொரு சைட்லேருந்து ஒரு பொண்ணோட குரல் கேட்குது. இவ்வளோ நாளாக இந்த ரேடியோவில் பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் இப்போ தான் எனக்கு லைன் கிடச்சிருக்கு. ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்ல இருந்தவங்க கேட்க, என்னோட பேரு கிம், நான் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி அவனோட காலேஜ் பேரை சொல்ல, ஆப்போசிட்ல இருந்த பொண்ணு அப்படியா, நானும் அதே காலேஜில் தான் படிக்கிறேன், என்னோட பேர் மோனி அப்படின்னு சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறா. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் இவங்களை பற்றி ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்போது அவள் வந்து எனக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட பேசி அவங்களை இன்டர்வியூ எடுத்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், ஸோ நம்ம மீட் பண்ணலாமா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்க கிம்மோ வந்து ஒத்துக்கிறான். சரி நாளைக்கு காலேஜ் ஆடிட்டோரியமில் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல கிம்மோ வந்து ஓகே அப்படின்னு சொல்கிறான். ஸோ அடுத்த நாள் நம்ம ஹீரோ வந்து கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அந்த பொண்ணு சொன்ன மாதிரியே காலேஜ் ஆடிட்டோரியமில் வெயிட் பண்ணுறான். பயங்கரமாக வெயில் அடிக்குது, இருந்தாலும் அவன் வர சொன்னாலே அப்படின்றதால வந்து வெயிட் பண்ணுறான். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக அந்த உச்சி வெயிலில் அந்த பொண்ணு சொன்ன ஒரு வார்த்தைக்காகவே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கடுப்பாகி அங்கேருந்தே வந்து கிளம்பிடுறான். ஸோ அப்படியே கட் பண்ணி அந்த பொண்ணை காட்டுறாங்க. அவளும் இவனுக்காக பன்னெண்டு மணிக்கு அதே ஆடிட்டோரியம் வாசலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இவளும் ஒன்றரை மணி நேரமாக அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பயங்கரமாக வெயில் அடிச்சதுல, ஆனால் அந்த பொண்ணு மழையில நனைஞ்சுக்கிட்டே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஸோ இவன் மழையில இவ்வளோ நேரமாக நனைஞ்சிட்டு இருக்கிறத பார்த்து இவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் எஞ்சி அங்கே வந்து கொடையை விரிச்சு இவளை வந்து அங்கேருந்து பத்திரமா கூட்டிகிட்டு போகிறான். ஸோ அங்கேருந்து இவளை ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போயிட்டு இவளை வந்து கேர் எடுத்து பார்த்துக்கிறான். ஸோ எஞ்சியை மோனி வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் மோனியை வந்து எஞ்சி ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்க்குறான். ஸோ மோனி அங்கேருந்து கிளம்பி அவளோட வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போய் ரேடியோ எடுத்து திரும்பி கனெக்ட் பண்ணி நம்ம ஹீரோ கிட்ட பேச ட்ரை பண்ண நம்ம ஹீரோ பயங்கர கடுப்பாக இருக்கான். நீ சொன்ன அப்படின்றதுக்காக பன்னெண்டு மணிக்கு அந்த வெயிலில் நான் அந்த இடத்துக்கு வந்து நின்றுட்டு இருந்தேன், வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் உனக்காக நீ வருவேன்னு, ஆனால் நீ வரவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்ல, வெயில் தானே சார் அடிக்கும் அடிக்கும், ரெண்டு மணி நேரமாக மழையில் நனைஞ்சிட்டு உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி மோனி சொல்ல, மழை பெஞ்சுதா, வெரி குட், இதுல இருந்தே தெரியுது நீ அங்கே வரவே இல்லைன்னு, என்னை வேணும்னே அங்கே வர வச்சு என்னை வெயிட் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்ல, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. இங்கே பாரு, நான் இப்போ கூட மைக்கை தூக்கி காட்டுறேன், வெளியே மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் மைக்கை வந்து விண்டோ கிட்ட காட்ட வெளியே உண்மையிலேயே மழை பெஞ்சிட்டு இருக்கு, இடி மின்னல்லாம் அடிக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம ஹீரோ கிம் வந்து அதை நம்ப மாட்டேங்கிறான். அவன் வந்து கோவத்தில் அப்படியே ரேடியோட கனெக்ஷனை கட் பண்ணிடுறான். அதுக்கு அடுத்த நாள் கிம் வந்து காலேஜ் போக அங்கே ஹேண்ட்ஸோல பார்க்குறான். இவனுக்கு தான் பயங்கரமாக கில்ட்டி ஃபீலிங்காக இருக்கே, ஐயோ அப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி. அதனால அவளை பார்த்த உடனே டக்குன்னு இடத்த காலி பண்ணி அங்கேருந்து கிளம்புறான். அன்னைக்கு நைட்டு அவன் ஃப்ரெண்டை பார்த்து நடந்ததை சொல்ல அவன் ஃப்ரெண்டு வந்து இவனுக்கு மோட்டிவேஷன் கொடுக்குறான். இன்னும் எவ்வளோ நாள் தான் மனசுக்குள்ளே இதை வச்சுட்டு இருக்க போற, அதை வெளியே கொட்டிட்ட அப்படின்னா உனக்கும் மனசு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்ல, நம்ம ஹீரோ கிம்முக்கு அது சரின்னு படுது. ஸோ அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போயிட்டு திரும்பி அந்த ரேடியோவை கனெக்ட் பண்ணி மோனி கிட்ட, இங்கே பாரு நான் தெரியாமல் நீ கோவப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல, ஆ அதெல்லாம் விடுங்க பரவாயில்ல, நீ எந்த வருஷம் காலேஜ் ஜாயின் பண்ண அப்படின்னு சொல்லி மோனி கேட்க, நான் நைன்டீன் நைன்டி நைனில் ஜாயின் பண்ணேன், இப்போ செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கிம் சொல்ல, நைன்டீன் நைன்டி நைனா என்ன விளையாடுறியா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகுது அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல, நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. உனக்கு உண்மையை பேசியே பழக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி மோனி வந்து நம்ம ஹீரோவை பார்த்து கேட்க, நம்ம ஹீரோ வந்து திரும்பி ரிப்ளை பண்ணிட்டு இருக்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு திரும்பி சண்டை ஆரம்பிக்குது. அப்போ மோனி வந்து சரி சரி ஓகே, நம்ம காலேஜில் ஒரு டெலிஃபோன் பூத் இருக்குல்ல, அதில் எனக்காக ஏதாவது எழுதி வச்சுட்டு வா, நான் அதை பார்த்து கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மோனி சொல்ல, அடுத்த நாள் நம்ம ஹீரோ காலேஜுக்கு போகிறான். அங்கே இருக்க டெலிஃபோன் பூத்தில் இவன் வந்து மோனி அப்படின்னு பேர் எழுதி ஏதோ சென்டென்ஸ்லாம் எழுதி நைன்டீன் நைன்டி நைன் அப்படின்னு சொல்லி வருஷத்தெல்லாம் எழுதி வைக்கிறான். இந்த பக்கம் மோனி அவளோட காலேஜுக்கு வரா. அவங்க காலேஜில் ஒரு பாழடைஞ்ச பழைய டெலிஃபோன் பூத் இருக்கு. அந்த டெலிஃபோன் பூத்துக்குள்ளே போயிட்டு அங்கே என்னென்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். அங்கே நிறைய பேர் நிறைய கிறுக்கி வச்சிருக்காங்க. அதில் ஒரு இடத்துல இவளோட பேரை போட்டு நைன்டீன் நைன்டி நைன் அப்படின்னு சொல்லி வருஷமும் போட்டு ஏதோ சென்டென்ஸ் எழுதியிருக்கு. அதை பார்த்த உடனே இவளுக்கு அப்படியே ஆச்சரியமாயிடுது. ஸோ அதை போயிட்டு அவள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்ல அவங்க யாருமே நம்பலை. இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஹன்சோல தனியாக கூப்பிடுறான் தன்னோட லவ்வை சொல்றதுக்கு. ஆனால் அப்பையும் இவன் வந்து அன்னைக்கு நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்ல, கொஞ்ச நேரம் இவன் மூஞ்சி குறு குருன்னு பார்த்துட்டு இருந்த ஹன்சோல் டக்குன்னு ஸ்மைல் பண்றா. ஸோ அதுக்கடுத்து இவங்க ரெண்டு பேரும் நார்மலாக பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்து நம்ம ஹீரோ ரேடியோவில் மோனி கிட்ட, எனக்கு ஒரு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அந்த பொண்ணுக்கிட்ட இன்னும் என் காதலை சொல்லலை, நாளைக்கு தான் நாங்கள் முதல்ல டேட் பண்ண போகிறோம், நான் எப்படி போகிறதுன்னு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, மோனி வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி ஆகி போ, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம ஹீரோவும் பயங்கரமாக மோனி சொன்ன மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் அவளை பார்க்க போக, அவளை பார்த்த உடனேவே அவள் வந்து விழுந்துடுறா. மோனி சொல்றது எல்லாமே ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்ட கிம் வந்து டெய்லி வந்து மோனி கிட்ட அட்வைஸ் கேட்டு அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணுறான். அதுவும் அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. கிம்முக்கு ஹன்சோல எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்றத மோனியும் புரிஞ்சுக்கிறா. நீ தயவு செஞ்சு போய் அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணு, உன்ன மாதிரி ஒரு ஆள் அவளுக்கு கிடைக்கிறதுக்கு அவள் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம ஹீரோவும் மோனி கொடுத்த மோட்டிவேஷனில் ஹன்சோலை கூப்பிட்டு தன்னோட காதலை வந்து சொல்கிறான். ஹன்சோலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறா. நம்ம ஹீரோ சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு ரோட்ல அப்படியே டான்ஸ் ஆடிட்டு நடந்து போறான். ஸோ வீட்டுக்கு போயிட்டு திரும்பி அந்த ரேடியோவை ஆன் பண்ணி, உன்ன மாதிரி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி மோனிக்கு நன்றி சொல்லிட்டு இருக்க, நீ நைன்டீன் நைன்டி நைன்ல தானே காலேஜ் படிச்சுட்டு இருக்க, அந்த வருஷம் தான் என்னோட அப்பாவும் காலேஜ் படிச்சாரு, அவர் உனக்கு தெரியுமா, அவர் பேர் வந்து யாங் அப்படின்னு சொல்லி அவ சொல்ல, ஆமா அவன் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி நம்ம கிம்மும் சொல்ல, நான் என்னோட அப்பாவோட ரேடியோல தான் பேசிட்டு இருக்கேன், அப்ப நீ என்னோட அப்பாவோட ரேடியோல தான் பேசிட்டு இருக்க, அந்த ரேடியோல பாரு மேல ஒரு வெள்ளை கலர் ஸ்டிக்கர் ஒட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அவ சொல்ல, நம்ம ஹீரோவும் தேடி பாக்குறான், அங்க ஒரு ஸ்டிக்கரும் காணோம். சரி என் அப்பா உனக்கு நல்லா தெரியும்னா என் அம்மாவையும் உனக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும், அவங்க பேர் வந்து ஹன்சோல், உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இவனுக்கு அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி அப்படியே எச்செல்லாம் முழுங்கிக்கிட்டு இருக்கான். ஸோ டக்குன்னு செம்ம கோவத்தில் அந்த ரேடியோவே அடிச்சு உடச்சிடறான். இந்த பக்கம் எதுக்கு கால் கட்டாச்சுன்னே மோனிக்கு தெரியல. அப்படியே அவள் வீட்டை காட்டுறாங்க. அவள் வீட்டில் நம்ம கிம் வளர்த்துக்கிட்டு இருந்த அந்த ஆமை வந்து அக்வேரியம்ல நீந்திக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் இந்த விஷயத்தை தாங்க முடியாம நம்ம கிம் வந்து மனசு வலியில இருக்க காலேஜில் ஹன்சோலும் யாங்கும் தனியாக நார்மலாக பேசிட்டு இருந்தா கூட இவனுக்கு அதை சுத்தமாக பிடிக்கல. ஹன்சோலை தனியாக கூட்டிகிட்டே போயிடுவான். ஸோ ஒரு நாள் ஹன்சோல் வந்து நம்ம கிம் அவனோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்ல நம்ம ஹன்சோல் அந்த ரேடியோவை பார்த்ததுமே அவளுக்கு அது ரொம்ப பிடிச்சி போயிடுது. நம்ம கிம்மும் ஹன்சோலும் இருந்த ஒரு ஃபோட்டோவை எடுத்து அது மேலே ஒட்டுறான். ஸோ அந்த ஃபோட்டோ தான் ஃபேட் ஆகி மோனி சொன்ன அந்த வெள்ளை கலர் ஸ்டிக்கராக மாறி இருக்கு. இதை பார்த்த உடனேவே கிம்முக்கு கன்ஃபார்மே ஆயிடுது, நம்ம ஃப்ரெண்டு நம்ம வாழ்க்கையில விளையாட போறான் அப்படின்னு சொல்லி. எதுக்கு திடீர்னு கால் கட்டாச்சு அப்படின்ற ஒரு யோசனையில இவன் மோனி வந்து அவங்க அம்மாவோட பழைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்க்க அதுல தன்னோட அப்பா அம்மாவோட கிம் வந்து பயங்கர நெருக்கமாக இருக்கிறத வந்து இவ பார்க்குறா. பார்த்த உடனேவே இவளுக்கு சில டவுட்ஸ் வருது. அந்த நேரத்தில் இவளுக்கு அவங்க அம்மாவோட கால் வருது. அந்த காலை எடுத்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லவ் யாராவது இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க அம்மாவும் வந்து அதாவது ஹன்சோல் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல, அவன் அங்கேருந்து அப்படியே காணாமல் போயிட்டான். அவனை அதுக்கடுத்து நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஹன்சோல் சொல்ல இன்னைக்கு பயங்கரமாக கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. நான் சொன்னதால தான் இவர் வந்து தன்னோட அம்மாவை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம கிம்மை காட்டுறாங்க. அவன் வந்து அவன் காலேஜில் நடக்கிற ஒரு பேஸ்கெட் பால் மேட்ச்ல பயங்கரமாக வெறியோட விளையாடிட்டு இருக்கான். ஏன்னா அங்கே வந்து இவன் விளையாடுறத பார்க்கறதுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கிறது ஹன்சோல். ஸோ விளையாடிக்கிட்டே திரும்பி ஹன்சோல் நம்மளை தான் பார்க்குறாளான்னு திரும்பி பார்க்குறான். ஹன்சோல் பக்கத்துலேயே இவன் ஃப்ரெண்ட் யாங் வந்து உட்காந்துட்டு இருக்கான். அதை பார்த்த உடனே இவனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே அவங்க பக்கத்தில் போயிட்டு அவன் ஃப்ரெண்டை போட்டு பயங்கரமாக அடிக்கிறான். யாருக்குமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. எல்லாரையும் இவனை வந்து பிடிச்சி இழுக்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து தலையில் அந்த பேண்டேடு ஓட்டிட்டு ஹன்சோல் கிட்ட வந்து இவனை பற்றி எதுவும் தப்பாக நினச்சிக்காத, இவன் கொஞ்ச நாளாக தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான், என்ன ஆச்சுன்னே தெரியல, மற்றபடி இவன் ரொம்ப தங்கமான பையன் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துலையும் தன்னோட ஃப்ரெண்டை விட்டு கொடுக்காம வந்து பேசிட்டு இருக்கான். தன்னோட ஃப்ரெண்டே க்ளோஸ் ஃப்ரெண்டே அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி இவனுக்கும் பயங்கரமாக கில்ட் ஆகுது. ஸோ வீட்டுக்கு வந்து தன்னோட ஆமை கிட்ட புலம்பலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஆமையை தேடினா ஆமையை காணோம். அது வந்து தரையில் விழுந்து நடந்து போனதுக்கான தடயம் இருக்குது. ஸோ அந்த தடயத்தை ஃபாலோ பண்ணி போனால் பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையில தடயம்லாம் மறைஞ்சு போயிருக்கோம்ல, ஆமையை எங்கே தேடுறது அப்படின்னு சொல்லி வந்து முழிச்சிட்டு இருக்க எதிர்க்க பார்த்தா ஹான்சோலும் இவன் ஃப்ரெண்டும் இவனோட ஆமையை வச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து இவனுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. அவங்க என்னமோ நார்மலாக தான் பேசிட்டு இருக்காங்க, ஆனால் இவனுக்கு தான் எதோ இமேஜின் பண்ணி பயங்கரமாக கடுப்பாகுது. ஸோ இவங்களோட காதலுக்கு நான் தடையாக இருக்க மாட்டேன், என்னதான் இருந்தாலும் நடக்க போகிறது நடந்தே தான் தீரும் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த மழையில அங்கேருந்து நடந்து போயிடுறான். ஸோ இப்படி தான் அவங்க வாழ்க்கையிலேருந்து இவன் காணாமல் போயிருப்பான். இந்த பக்கம் மோனி வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருக்கும்போது இவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து இவ கையில் ஒரு புக்கை கொடுக்குறான். ஸோ நீ சொன்ன கதை மொத்தமும் இந்த புக்கில் இருக்கு, அப்படியே இருக்கு. இந்த புக்கோட ஆத்தர் பேரும் கிம் தெரியுமா? மேபி நீ சொன்னவர் தான் இந்த புக்கை எழுதியிருப்பாரோ, இவர் வந்து இந்த புக்கு ஃபேமஸ் ஆனதால ஒரு ஈவெண்ட் மாதிரி நடத்துறாரு, நீ வேணா அவரை போய் பாரு அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல மோனி அந்த இடத்துல கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் அங்கேருந்து அப்படியே ஓடி போகிறா. ஸோ அந்த கிம் நடத்துகிற ஈவெண்ட்டுக்கு நம்ம மோனியும் போகிறா. கிம்முக்கு பயங்கரமாக வயசாயிருக்கு. ஸோ அவர் வந்து அவரோட ஃபேன்ஸுக்கு புக்கில் ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்துட்ருக்காரு. நம்ம மோனியும் அவர்கிட்ட போய் புக்கை கொடுத்து எனக்கும் ஆட்டோகிராஃப் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கிம் கேட்க, என் பேர் மோனி அப்படின்னு சொல்லி இவ சொன்னதும் ஹன்சோல் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கிம் கேட்குறாரு. அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி மோனி சொல்ல, நம்ம கிம்மும் வந்து அந்த புக்கில் ஏதோ எழுதி கொடுக்குறாரு. ஸோ அங்கேருந்து வெளியே வந்ததும் அந்த புக்கை திறந்து கிம் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி மோனி பார்க்குறா. அந்த புக்கில் நம்ம மோனி சொன்னது தான் இவரும் எழுதி வச்சிருக்காரு. உன் மனசு சொல்கிறத மட்டும் நீ கேளு, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிம் அப்படின்னு சொல்லி அந்த புக்கில் எழுதியிருக்காரு. அதை பார்த்த உடனே இவருக்கு அப்படியே கண்ணு கலங்கிடுது. ஸோ அந்த வார்த்தைகளை படித்ததும் இவளுக்கும் அவ சொன்னதை செய்யணும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஸோ அதனால உடனடியாக அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதாவது இவன் ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்கால, அந்த ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, அவனுக்கும் இவளை ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. அவனும் வந்து சந்தோஷமா ஒத்துக்கிறான். ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறாங்க. இங்கே தான் ஒரு விஷயத்த ரிவீல் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும், அதாவது மோனியும் அவ ஃப்ரெண்டும் ஒன்று சேர்றதுக்கான காரணமே கிம்மு தான். ஸோ நம்ம கிம்மை பார்க்கணும் அப்படின்றதுக்காக மோனி வந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டே வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாள். ஸோ இவ சொன்னது உண்மைதானா அப்படின்றத பார்க்கறதுக்காக நம்ம வயசான கிம் வந்து அங்கே வராரு. ஸோ இவ வந்து உண்மையிலே மழையில் நனைஞ்சு இவளுக்காக வெயிட் பண்ணிட்டு தான் இருந்திருக்கா. ஸோ அப்போது இவளுக்கு ஒன் சைடாக வந்து ஒரு பையனை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிம்முக்கு வந்து தெரியுது. ஸோ அப்போது அவன் கையில் நம்ம கிம் தான் கொடையை கொடுத்து அவளை போயிட்டு மழையிலேருந்து கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாமல் நம்ம கிம் தான் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கான காரணமாக இருந்திருக்காரு. அப்படியே கட் பண்ணி இந்த படத்தை முடிக்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.